குளித்தலை அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனையில் நடைபெறும் முறைகேடுகளை கண்டித்து காங்கிரஸ் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துவதாக முடிவு செய்தனர். காவல்துறை அனுமதி மறுக்கப்பட்டதால் அமைதி பேச்சுவார்த்தையில் சுமூக தீர்வு காணப்பட்டது. கரூர் மாவட்டம் குளித்தலை அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனையில் வேலை பார்க்கும் அரசு ஊழியர்களை தன்னுடைய சொந்த மருத்துவமனையில் சட்டத்திற்கு புறம்பாக வேலை வாங்குவதுடன் அரசு மருத்துவமனைக்கு வரும் ஏழை மக்களை ஏமாற்றி தன்னுடைய சொந்த மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு வரவழைத்து சட்டத்திற்கு புறம்பாக தொழில் நடத்துதல், நோயாளிகளிடம் கடுமையாக நடந்து கொள்ளும் குளித்தலை தலைமை மருத்துவர் பூமிநாதன் மற்றும் மருத்துவர்கள் ஊழியர்களை கண்டித்து காங்கிரஸ் கட்சி சார்பில் மாநில பொதுக்குழு உறுப்பினர் பிரபாகரன் தலைமையில் மாநில இளைஞர் காங்கிரஸ் தலைவர் பிச்சு என்கின்ற லெனின் பிரசாத் கண்டன உரையாற்ற இருந்தார். இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் குளித்தலை காவல்துறை அனுமதி மறுக்கப்பட்டது. மருத்துவர்களுக்கும் பணியாளர்களுக்கும் நோயாளிகளுக்கும் பொதுமக்களுக்கும் பாதிப்பு ஏற்படாத வகையில் சுமூக தீர்வு காண குளித்தலை காவல் ஆய்வாளர் உதயகுமார் முயற்சியால் இன்று காலை 11 மணியளவில் குளித்தலை அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனையில் அமைதி பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இந்த அமைதி பேச்சுவார்த்தையில் மாவட்ட மருத்துவ பணியை இணை இயக்குநர் பரந்தாமன் தலைமை வகித்தார். மருத்துவமனை மருத்துவ அலுவலர் பூமிநாதன், காவல் ஆய்வாளர் உதயகுமார், காங்கிரஸ் கட்சியின் மாநில பொதுக்குழு உறுப்பினர் இன்ஜினியர் பிரபாகரன், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஒன்றிய செயலாளர் முத்துச்செல்வன், சமூக ஆர்வலர் முன்னாள் காவல் துணை கண்காணிப்பாளர் மாணிக்கம் ஆகியோர்கள் முன்னிலையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் இந்த மருத்துவமனையில் வந்த நோயாளிகளுக்கு தேவையில்லாமல் கரூர், திருச்சி அரசு மருத்துவக் கல்லூரிக்கு சிகிச்சைக்கு அனுப்புவதை தவிர்க்க வேண்டும், தட்டுப்பாடு இல்லாத மருந்து மாத்திரைகள் இருப்பு வைத்துக் கொள்ள வேண்டும், விஷமுறிவு சிகிச்சை தீவிரப்படுத்த வேண்டும், அவசர சிகிச்சையில் மருத்துவர்கள் பணியாளர்கள் நோயாளிகளுக்கு உரிய சிகிச்சை அளிக்க வேண்டும், மருத்துவமனையில் அதிக அளவில் இறப்புகளை குறைக்க வேண்டும், நோயாளிகளுக்கு உரிய மருத்துவ சிகிச்சை வழங்க வேண்டும், நோயாளிகளிடம் இனிமையாக பேசி சிறப்பான மருத்துவம் அளிக்க வேண்டும், உள் நோயாளிகளுக்கான அடிப்படை வசதிகள், வெளி நோயாளிகளுக்கான உரிய வசதிகள் செய்து தருதல், நோயாளிகளுக்கு மருந்து மாத்திரைகள் வழங்கும் போது காலை, மதியம், இரவு சாப்பிடும் மாத்திரைகளை தனித்தனியாக கவரில் வழங்க ஏற்பாடு செய்ய வேண்டும், சிகிச்சைக்கு வரும் நோயாளிகளிடம் மருத்துவர்கள் பணியாளர்கள் கண்ணியத்துடன் நடந்து கொள்ள வேண்டும், நோயாளிகளுக்கு உரிய இருக்கை வசதிகள், பெட் வசதிகள் இரட்டிப்பு செய்ய வேண்டும், மருத்துவமனைக்கு பணிக்கு வரும் மருத்துவர்கள் பணியாளர்கள் தேவையில்லாமல் வெளியே செல்வதை தவிர்த்து பணியின் போது பொதுமக்களுக்கு உடனிருந்து சிகிச்சை வழங்க வேண்டும், மருத்துவமனைக்கு தேவையான மருத்துவர்கள் பணியாளர்கள் பற்றாக்குறை என்றால் அரசியல் கட்சியினர், சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் ஒன்று சேர்ந்து மீண்டும் மாவட்ட தலைமை மருத்துவமனையாக பெற்று தந்தது போல் பற்றாக்குறை மருத்துவர்கள் பணியாளர்கள் தேவையான வசதிகள் குறித்து போராட்டம் நடத்தி மாநில அரசை வலியுறுத்தி பெற்றுத் தருவோம் என்று கோரிக்கை விடுத்தனர். மாவட்ட மருத்துவ பணி இணை இயக்குநர் அவர்கள் பொதுமக்கள் தங்களது கோரிக்கைகள் மாவட்ட நிர்வாகம் மற்றும் மருத்துவ அதிகாரி பூமிநாதன் மூலம் செய்ய வேண்டிய அனைத்து வசதிகளும் செய்து தரப்படும். பணியாளர்கள் மருத்துவர்கள் பற்றாக்குறை குறித்து தமிழக அரசுக்கு கருத்துக்கள் அனுப்பப்பட்டுள்ளது. உங்களது கோரிக்கைகள் முறையாக கையாளப்பட்டு பொதுமக்களுக்கு சிறந்த சிகிச்சை அளிக்க அனைத்து வசதிகளும் செய்யப்படும் என உறுதியளித்தனர். இதில் காங்கிரஸ் கட்சி மற்றும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் என 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். மேலும் மருத்துவர்கள் விஜய் சுரேந்திரன், சண்முகப்பிரியா மற்றும் செவிலியர் கண்காணிப்பாளர்கள், செவிலியர்கள், பணியாளர்கள் என பலர் ஆலோசனைக் கூட்டத்தில் கலந்து கொண்டனர்.